எப்படி கீழ விழுந்தது சார் கைதவற சார் நான் என்னது நம்ம காணமே எப்படி

மேடுவா மேடுவா மேமங்க ஆ ஆடிங்க ஆ ஹாய் புஜி டार्लिंग இயலகேப்டி நெகே தி சன்னியர் பொன்னதின் பாल्ले புவினமில்லும்பகமாயானதினாலே கன்மயனந்தமீவிலோர் கொண்டதினாலே காடயம் நிறைவேறும் என்றென்னத்தை சொல்லே ஹாய் கோபால் வர்கத பத்தலபா முன்னாடி தேஞ்சி போ

போபால் நான் மெலுகு பத்திருக்கே அது தன்னையே சார் நாய் மாரி ஊல விட்டீங்கனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போய் போயிடுவாங்க அது தன்னையே அழிச்சிட்டு மத்தவங்களுக்கு ஊருக்கு கழிச்சு அதே மாதிரி வேணா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்க சூர் டெபனட்லி பேச்சு மாற மாட்டீங்களே அரிச்சந்திரன் கூட அப்பப்ப போய் சுட்டிருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போய் இருக்கலாம் ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆகிடா என்ன டாவா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கள்ள குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சு போட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க குடிச்சு தூணுல கட்ட போட்டங்க கட்டெல்லாம் அவுத்து போட்டு நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறைச்சிருக்காளுங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்வளவு பெரிய பாஸ்திரி குப்பரம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமா பத்து நாள் இங்க இருக்கணும் மற்ற ஒரு இங்க இருக்க போறதா வேண்டத இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா இப்படி கூட ஒரு பைக் விற்குது என்னது கூட்டமா ஆச்சரியமா இருக்குதே இருபது டிக்கெட்

ஏய் வந்து பாரு டிக்கெட் சரியா มั้ยன்னு தெரினே அதோ மசில் போடுற கே நீரா சீக்கிரம் கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கிட்ட தெரியுமா என்னடா கண்டுக்காம போடா 6 மணிக்கு மேல கண்ணு அதோ ஐயோ போரளே டிக்கெட் வாடி நானும் வரண்ட ஒரு டிக்கெட் அங்கே போர்டு ஆரம்பிச்சிருச்சு படத்தை பத்தி சொன்ன சுமார் வண்டி பார்த்துக்கோ ரெண்டு கட்ட வண்டி வருகாதான் பாக்குறேன் பாக்குற வயசா இது பக்கத்துல ஒரு தேட்டர்ல அடல் சொல்லி ஓடுதான் அது போலமா அந்த படத்தி பாத்துட்டு நீங்க அதுல நடிச்சதாக கற்றவும் மானமாவும் கண்ணியும் சீதையா கடை தெரிவித்து we mm -hmm. என்ன ஒரு ஐஸ் என்ன ஒரு தைஸ் என்ன ஒரு லிப் என்ன ஒரு ஹிப் என்ன ஒரு நோஸ் அதுல என்ன ஒரு போஸ் இந்த மாதிரி ஒரு அழகான மாடல என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல கேப்டி ஹே முஜிசிப் இந்தியாட்டயே உங்களுக்கு ஹிந்தி மட்டும் தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உங்க அழகுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கலாமா கிஃப்ட் யா வா நம்ம ஃப்ளேவரையே தனி பிரேகிட் பேபி थैंक यू बाय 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 सी लेटर ये क्या है व्हाट अ ब्यूटीफुल थिंग इज अ क्या है ये मेरा फैमिली मॉडल एल्बम है आपका फैमिली एल्बम या yeah. मैं देख सकती हूं uh, पार्क में इधर कुछ कुछ ओल्ड मॉडल है पार्क में चलेगा सी इट ये कौन है ये मेरा uh, ग्रैंड मा पार्टी मा ఎంఎన్ రాజం నైన్టీన్ మిస్ మెడ్రాస్ స్పెషల్ టైటిల్ అడిగా మేర స్టెప్ మదర్ సిటీకాన్ మిస్ మెడ్రాస్ ఐస్ స్పల్ ఫార్టీ హైదరాబాద్ ఫార్ట్ ఫ్రోమ్ రామారావు టూ గాంతారావు వెరీ ఫేమస్ ఫేవర రాజిమాన్స్ <laughs> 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 <laughs>

सिनेमा एक्टर फोटो ले चीतिंग चे ना देख ले टू साइड कोटे ला आओ ना आ रहा आओ ना आ जी आओ ना साले कर दे मेरे पास पे दो ऐसे पांच सौ रुपए इसको छोड़ देने चाहिए चलो हाँ जी हाँ हाँ इलाज लेने चाहिए मैं तो तेरी जो बच्चे छोड़ आलू पुरुष तोड़ता है यार थैंक यू